அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஸ்வ சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்திய மங்களம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. நேற்று பதிவிட்ட வீடியோவில் ஒரு கமெண்ட், அற்புதமான கமெண்ட். இந்த ஜோதிடர்கள் பேச்சை கேட்டு கோயிலுக்கு போகாமல் இருப்பவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும், தண்டனை ரெண்டு பக்கமும் இருக்கணும்னு சொல்லிட்டு அது வரவேற்கத்தக்க கமெண்ட்டு. ஜோதிடர்கள் பேச்சை கேட்டு திருப்பதி போகாமல் இருக்கிறது, திருச்செந்தூர் போகாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, 3 வேளை கூவம் இப்போ ஓடுது இல்லையா சென்னையில், அந்த தண்ணி தான் கொடுக்கணும், கூவம் தண்ணியை தான் கொடுக்கணும். அதில் தான் குளிக்கணும், அதில் தான் சாப்பிடணும், அதில் தான் தூங்கணும், அதில் தான் வந்து சோறு வடித்து தின்னணுன்ட்டு ஒரு தண்டனை கொடுத்து டெய்லி 2 வாட்டி கங்குவா படம் பார்க்க வைக்கணும். நம்ம ரெண்டு வந்து யாரோ ஒரு நண்பர் கேட்டிருந்தார், எளியவர்களுக்கும் வாஸ்து கிளாஸ் போகும் அளவுக்கு கட்டணம் வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதை மனசை வச்சு தான் இவங்க இந்த வாட்டி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்பர் 1. நம்பர் 2 வந்து இருந்தாலும் அவருக்கு என்னோடய பதில், அந்த வாதமே தவறானது. இப்போ நீங்கள் போயிட்டு ஒரு வாஸ்து கன்சல்டேஷன் போகிறீங்க, பணம் வாங்காமல் நான் பார்க்குறேன்னா ஓகே, அக்ரீட், அக்செப்டட். பணம் வாங்க போகிறீங்க, 10 பேருக்கு பார்த்தா நீங்கள் போட்ட பணம் வந்துட போகுது. அப்போது அந்த வாதம் தவறானது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த எளியவர் வலியவர் நல்லவர் கெட்டவர்லாம் விட்டுருங்க. கற்றுக்கணுன்னா அது செலவு பண்ணி தான் ஆகணும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அது ஒரு எக்ஸ்ட்ராடனரி ப்ரோக்ராமாக என் நண்பர்கள் பண்ண போகிறாங்க. எனக்கு ரொம்ப ப்ரௌட் மூமெண்ட். ஏன்னா என் கூட பயணப்பட்டவர்கள் இப்போ இன்றைக்கி ஆசிரியர்களாக மாறிவிட்ட பிறகு அதை விட என்ன பெரிய மகிழ்ச்சி இருக்க முடியும் நமக்கு. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா 9442636363 நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். 7200569569 வந்து மாதா அமிர்தானந்தமயி ப்ரோக்ராமுக்கு உங்களோட கன்ஃபர்மேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் மெசேஜ் அனுப்பணும். 9 ஏற்கனவே சொல்லிட்டேன், 9150623623 சண்முகவேல் சார் நம்பர். கரூரில் சித்திரை 1 ப்ரோக்ராம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ பேர் வருவீங்கன்னு ஒரு அப்ராக்சிமேட் நம்பர் இருந்தால் தான் நம்ம பிளான் பண்ண முடியும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு அற்புதமான ஒரு நான் ரொம்ப வியந்த ஒரு கதை என்னென்னா வந்து, ஒரு சாமியார் ரோட்டில் நடந்து போயிட்டுருப்பார். அங்கே வந்து அந்த ஒரு பெரிய மைதானத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு 3 பிள்ளைகள் மட்டும் பயங்கர மகிழ்ச்சியாக விளையாடிட்டு இருப்பாங்க. லைட்டாக மழை வேறு பெஞ்சிட்ருக்கும். அப்போ உடனே அந்த சாமியார்னால் திருட்டு சாமியார் இல்லை, உண்மையான சாமியார் அவர். உடனே அவர் நின்று அந்த விளையாடுற சிறுவர்களை ரசித்து பார்த்து கொண்டிருப்பார். இவர் கைத்தட்டிலாம் ரசிப்பார். அவருக்கு அந்த விளையாட்டு தெரியாது. கொஞ்ச நேரம் சென்ற பிறகு 3 பேரையும் கூப்பிடுவார். 3 பேரும் நல்ல பசங்களை வளர்த்துருக்காங்க, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி விபூதியெலாம் பூசி அவங்களுக்கு வந்து அவர் கொண்டு வந்திருந்த மாம்பழம் ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுத்து அதுக்கப்புறம் அவர் கேட்பார், குழந்தைங்களே நான் ஒரு கேள்வி கேட்கலாமான்னு. கேளுங்க தாத்தா அப்படின்னு அந்த குழந்தைங்க சொல்லும். இந்த விளையாட்டு விளையாடுறீங்களே, இதனால் உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு முதல் குழந்தைகிட்ட கேட்பார். இப்போது அந்த முதல் குழந்தை சொல்லுவோம், முதல் பையன், தாத்தா இந்த மாதிரி விளையாடுறதுனால உடல் பலம் அதிகரிக்கும். அப்போ உடல் பலம் அதிகரிச்சதுன்னா நம்ம யாரை வேணால் வந்து நம்மளோட சண்டைக்கு வந்தாங்கன்னா ஊதி தள்ளிடலாம், நம்மளை பார்த்தா எல்லாம் பயப்படுவாங்க. அந்த உடல் பலத்தை பெறுவதற்காக நான் விளையாடுகின்றேன் அப்படின்னு அந்த பையன் சொல்லுவான். உடனே அந்த சுவாமியார் ஆசீர்வாதம் பண்ணி இன்னொரு மாம்பழம் கொடுத்து, நீ உலகத்தில் வருங்காலத்தில் மிகப்பெரிய பயில்வானாக வருவ, அதுக்கு என் அன்பான வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லி அனுப்பிச்சிடுவார். ரெண்டாவது பையனை கூப்பிடுவார், தம்பி நீ எதுக்காக தினமும் விளையாடுற? சாமி, நான் வந்து படிக்கும்போது எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது, ஆனால் படிக்கிறதுக்கு முன்னாடி விளையாடினேன் அப்படின்னா எனக்கு ஒரு மனம் மகிழ்ச்சி கிடைக்கும். அந்த மகிழ்ச்சி கிடைச்சதுன்னா உடனே வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு பாடத்தை படிக்க ஆரம்பிச்சுன்னா பயங்கர கான்சன்ட்ரேஷனோடு படிப்பேன், என்னால் நல்ல மார்க்ஸ் வாங்க முடியும், ஃபஸ்ட் ரேங்க் வர முடியும், அதுக்கு இந்த விளையாட்டு உதவிகரமாக இருக்குன்னொன்னே மகிழ்ச்சியோட மகிழ்ச்சி சாமிஜிக்கு. உடனே அவருக்கும் வந்து ஒரு பெரிய பலாப்பழத்தை கொடுத்து மகிழ்ச்சியாக வீட்டில் எல்லோரும் சாப்பிடுங்க, நீ நினைத்தது போல் உலகத்திலே நீ மிகப்பெரிய அறிவாளி என்று போற்றப்படும் அளவிற்கு படிப்புகள் படித்து சேவைகள் செய்ய என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லி அனுப்பிச்சிடுவார். மூணாவது பையனை கூப்பிடுவார். கூப்பிட்டு, தம்பி நீ எதுக்காக விளையாடுற, காரணம் தெரிஞ்சுக்கலாமான்னும் போது அப்போ அந்த பையன் சொல்லுவான், தாத்தா எனக்கு விளையாட்டு ரொம்ப பிடிக்கும், அதனால் விளையாடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே தாத்தா உடனே அந்த குழந்தையோட காலில், அந்த பையனோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி, நீ தான் நான் தேடிக்கிட்டு இருந்த குரு அப்படின்னு சொல்லி அவன் காலை தொட்டு கும்பிட்டுட்டு அந்த பையனுக்கும் பழத்தை கொடுத்துட்டு அந்த தாத்தாவை பார்த்து, அந்த தாத்தா வந்து அந்த சாமி என்கின்ற தாத்தா வந்து குழந்தைய பார்த்து நல்லா கன்னத்தில் போட்டுக்கிட்டு அவர் நான் அப்படியே பிரயாணம் கிளம்புறேன், வருகின்றேன் குருவேன்னு சொல்லிட்டு போயிடுவார். அந்த பையனுக்கு ஒன்றும் புரியாது, சின்ன பையன். பட் இதில் நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. அதாவது என்னென்னா, ரொம்ப சிம்பிள் சென்ஸை சொல்லணும்னா, ஒவ்வொன்றுக்கும் லாப நஷ்டம் கணக்கு பார்த்துட்ருக்கோம், ஒவ்வொன்றுக்கும் பின் விளைவு என்னென்னு யோசிச்சுட்ருக்கோம், அதிகமாக யோசிக்கிறோம், அதிக குழப்பங்களுக்கு உள்ளாகிறோம். அந்த கணத்தை சொட்டு மிச்சம் வைக்காமல் அனுபவிக்கக்கூடிய விஷயத்தை தான் அந்த பையன் பண்ணிகிட்ருக்கான். அதனால தான் வந்து அவன் வந்து ஒரு என்னுடைய குருன்னு சொல்லிட்டு அந்த சுவாமிஜி சொல்லிட்டு போனார். அப்போது பணம் ஈர்க்கணும் அப்படின்னா நீங்கள் ரசிக்கணும், அந்த க்ஷணம் வாழணும், அந்த நொடி. உங்களுக்கு எந்த வேலையை பண்ணாலும் அதை பிடித்து பண்ணணும். பணம் வந்து ஒரு பெரிய விஷயமே இருக்காது. பணம் ஈர்ப்பு அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து ஜஸ்ட் லைக் that ஒரு மேட்டராக இருக்கும். இதை நான் அனுபவபூர்வமாக சொல்கிறேன். ஆகவே நீங்களும் எதை பண்ணாலுமே உங்களுக்கு அதனால் லாபம் வருது லாபம் வரல, எந்த விஷயம் பண்ணாலுமே ஒன்று அந்த அந்த விஷயத்தோடு உங்களை ஒப்படைத்து நீங்கள் வேறு இல்லை, அந்த விஷயம் வேறு இல்லை என்ற அளவுக்கு ஒன்றிணைந்து இயைந்து இசைந்து நீங்கள் பண்ணும் பட்சத்தில் உங்கள் வாழ்க்கையில் பெரிய சக்ஸஸை நீங்கள் பார்ப்பீங்க. இது மனப்பூர்வமாக நான் சொல்கிறேன். இதை விட்டு இன்னொரு விஷயம் என்னென்னா, அப்போ நம்ம இன்வால்மெண்ட் இருக்குது, இருந்தால் நான் பணத்தை ஈர்த்துட முடியுமான்னா அதுக்கு ஒரு மிக முக்கியமான குணம் அதோடு ஆட் ஆன் ஒன்று இருக்குது. ஜஸ்ட் லைக் that வந்து இந்த குணம் இருக்கிறதால எனக்கு பணம் வந்துருமான்னா பாதி பணம் வரும், மிச்ச பணம் வராது. மிச்ச பணமும் வரணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் ரொம்ப சிம்பிள். நீங்கள் வந்து அதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த இப்போ நான் சொல்லக்கூடிய கதை வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த கதையை கேட்டதுக்கப்புறம் நம்ம அதுக்கான பதிலை பேசலாம். இது ஒரு உண்மை கதை. அதாவது வந்து என்னென்னா வந்து அறிவாளிகள் வந்து அறிவாளிகளா அப்படின்னு ஒரு இந்த கதைக்கு வேணால் தலைப்பு வச்சுக்கலாம். ஒரு முறை வந்து ஒரு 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 அரசர் அவருடைய புலவர் முல்லா மாதிரின்னு வச்சுக்கலாம். அவங்கள்ட்ட வந்து ஒரு கேட்பார், நீ வந்து சில இடங்களில் அறிவாளிகளை குழப்பவாதிகள்னு நீ திட்டுற, என்ன முல்லா இது சரியா தகுமா அடக்குமா அப்படின்லாம் வந்து ஒரு கேள்விகளை முன்வைத்த உடனே, இது உன்னுடைய தகுதிக்கு அடுக்குமா அப்படின்லாம் கேள்வி வைத்த உடனே முல்லா என்ன பண்ணுறாருன்னா, சரி அரசே, இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்கள் கேளுங்க அரண்மனையில் இருக்கக்கூடிய அத்தனை அறிவாளிகிட்டையும். உடனே அரசரும் என்ன கேள்வின்னு கேட்பார். இட்லி தோசை என்றால் என்ன அப்படின்னு தான் கேள்வி. உடனே அந்த அந்த அரசவையில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து அதுக்கான பதிலை ஒரு பேப்பரில் எழுதி கொடுக்கணும், ஒரு ஓலைச்சுவடியில் எழுதி கொடுக்கணும் அப்படின்னு எல்லாருமே எழுதி கொடுத்துறாங்க, பேப்பர் மாதிரி புரியறதுக்காக சொல்கிறேன். அதில் என்ன பதில் எழுதியிருக்குன்னா, இட்லி தோசை என்றால் என்ன? அரிசி உளுந்து இவற்றால் தயாரிக்கப்படுவது இட்லி தோசை, ஒருத்தர் பதில். இட்லி நீராவியில் வேகும், தோசை இரும்பு வார்ப்பில் போட்டெடுக்க வேண்டும், இது இன்னொருத்தர் பதில். மூன்றாவது, உப்பு சேர்க்காவிட்டால் ரெண்டும் வீணாகி போய்விடும். நாலாவது, இட்லியில் ரவா இட்லி செய்யலாம், தோசையில் பெசரட் தோசை செய்யலாம், ரவை தோசை செய்யலாம், ஆனியன் தோசை செய்யலாம், பன்னீர் தோசை செய்யலாம், மிளகு தோசை செய்யலாம், பூண்டு தோசை செய்யலாம் அப்படின்னு விதவிதமாக தோசை செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவர் இன்னொருத்தர் பதில் எழுதுவார். மாவு இட்லியாகவோ தோசையாகவோ மாற அடுப்பும் நெருப்பும் வேணும், ரொம்ப அறிவுபூர்வமான ஒரு விஷயத்தை இன்னொருத்தர் சொல்லுவார். இட்லி தோசைக்கு அரைக்கும் போதே கூடவே வெந்தயத்தை ஊற வைத்து அரைத்தால் அது வாயு தொல்லைக்கு ரொம்ப நல்லதுன்னு ஒருத்தர் பதில் எழுதியிருப்பார். வெறும் சோற்றையே தின்று கொண்டிருக்காமல் இப்படி விதவிதமாக செய்வதே ருசியான செயல்முறை. இது மாதிரி நூற்றுக்கணக்கான பதில்களை அந்த அறிவாளிகள் எழுதியிருப்பாங்க. அவங்க இவர் எதுவுமே அரசர் வந்து என்ன எல்லாம் இப்படி எழுதியிருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது அந்த முல்லா எதுவுமே பதில் சொல்ல மாட்டார். அப்போ உன்னோட தீர்ப்பு என்ன அப்படின்னு கேட்பார். ரெண்டு பேரும் தனியாக உட்காந்து பேசும்போது, அரசரே நீங்கள் என்ன கேட்டீங்க? இட்லி தோசை என்றால் என்ன? அது நம்ம என்ன எழுதணும், பதில் என்ன? அது வந்து சாப்பிடும் உணவுப் பொருள், முடிஞ்சு போச்சு. இது எழுதியிருந்தால் அவன் தான் வின்னரு. ஆனால் அதை விட்டுட்டு இட்லி, மாவு, தோசை, உப்பு, இரும்பு, வார்ப்பு, பருப்பு, ரவா தோசை, பெசரட் தோசை, ஆனியன் தோசை, சிக்கன், என்னது மட்டன் கல் தோசை, என்ன அரசு அப்படின்னோடனே அப்போ தான் அவன் சொல்லுவான் வந்து, அந்த அறிவாளிகள் அத்தனை பேரும் குழப்பவாதிகள், அதனால் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு முல்லா சொன்னதாக அந்த கதை முடியும். இது நமக்கு என்ன செய்தின்னா, இந்த கதை நமக்கு விஷயம் அல்ல. இந்த கதையோட மைய கரு என்னென்னா, ஷார்ட்டாக பேசணும், சுருக்கமாக பேசணும், வத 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 வதன்னு பேசிகிட்டே இருக்கக்கூடாது. நிறைய பேர் வந்து நடந்ததை பேசுவாங்க, இழுத்து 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 பேசுவாங்க. கேட்டால் நான் படிக்கலை, எனக்கு உங்களை போல் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, அப்புறம் வந்து எனக்கு மேடையில் ஏறி பழக்கம் இல்லை, எனக்கு டிவியில் பேசி பழக்கம் இல்லை, எனக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல, நான் ஸ்கூலுக்கே போகல, காலேஜுக்கே போகல, இது போல் பல நூறு கதைகள் சொல்வார்கள். அதெல்லாம் ஷார்ட்டாக பேசு, சுருக்கமாக பேசு அப்படின்றதுக்கு என்ன ஒரு எக்ஸாம்பிள் இருக்க முடியுமானா, நான் சொல்கிறேன். நான் ஒரு பிறந்த குழந்தை அழுகை பயங்கரமாக அழுது. உடனே அம்மா என்ன பண்ணுவாங்க, சீ நாயே தூ போ அந்த பக்கம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. உடனே அந்த குழந்தையை எடுத்து தன் மாறாப்பை விலக்கி குழந்தைக்கு பசி எடுத்துச்சுன்னு பால் கொடுப்பாங்க இல்லையா? நானும் பால் குடிச்சிருக்கேன், நீங்களும் பால் குடிச்சிருப்பீங்க. இதான வந்து காலகாலமாக நடந்த விஷயம். அப்போ அந்த குழந்தை வந்து தன்னுடைய மெசேஜை எப்படி ஷார்ட்டாக கம்யூனிகேட் பண்ணுது, அதுதான் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் எப்போவுமே சொல்லக்கூடிய சொன்ன விஷயம். எப்போதுமே நான் அதை சொல்லுவேன் எல்லா இடத்துலையுமே. பிறந்த குழந்தை கூட தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்ய அழுகை எனும் புரட்சி செய்து தான் தன் தேவையை பூர்த்தி செய்து கொண்டிருக்கின்றது, ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு வீட்லேயும் அப்படின்னு சொல்லிட்டு. திரும்பவும் சொல்கிறேன், ஒரு குழந்தைக்கு பசி எடுக்குது, அதுக்கு ஒரு தேவை இருக்குது. அப்போ தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்ய அழுகை எனும் புரட்சியை ஒவ்வொரு குழந்தையும் செய்து கொண்டிருக்கின்ற. குழந்தையிலே நம்ம புரட்சி செய்கிறோம், குழந்தையாக இருக்கும்போதே. அப்போது அந்த அழுகைன்றது வந்து ரொம்ப ஷார்ட்டான மெசேஜ், ஷார்ட்டான கம்யூனிகேஷன், ஷார்ட் மெசேஜிங் சர்வீஸ் மாதிரி ரொம்ப ஷார்ட்டான சர்வீஸ், ஒரு சிக்னலிங். இப்போ இந்த இடத்துல நாம் வந்து முதல்ல சொன்னோம் பார்த்தீங்களா, ஒருத்தர் குருவாக ஏற்றுக்கிறாரு, இதுக்குன்னா அவன் இந்த நொடி வாழ்கிறான், இந்த நொடி வாழ்கிறான் அப்படின்னு சொன்னால் ஒரு இன்வால்மெண்ட்டோடு இருக்கான்னா ஜெயிச்சிட முடியுமானா ஜெயிக்க முடியாது. அந்த ஜெயிக்கிறவங்க எல்லாருமே குறைவாக பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க, குறிப்புணர்ந்து பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க, சுவையாக பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப சின்ன வாக்கியங்களாக பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க, நீட்டி முழங்க மாட்டார்கள். அது அரசியல்வாதிகளுக்கு ஓகே. ஆனால் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன், ஒரு head of the family, head of the industrial house, industrial hub பார்த்திங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக பேசுவாங்க, ரொம்ப ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். எஸ் நோ, இதில் என்ன லாபம், என்ன லாபம் இல்லை, இது மற்றபடி லாபம் வருமா, இந்த படம் பாட்ஷா 2 எப்படி இருக்கும், உத்தம புத்திரன் படம், இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்க மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். அப்போது நீங்கள் பணத்தை பெரிய அளவில் ஈர்க்கணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு வந்து அடிப்படையான விஷயங்கள் நம்பர் 1 வந்து இந்த நொடி வாழணும், எந்த வேலை செய்தாலும் கவனத்துடன் செய்யணும் ஒன்று. ரெண்டாவது, ரொம்ப ரொம்ப சுருக்கமாக நம்ம பேச அது ஒரு கலை, அதை நம்ம கற்றுக்கணும். நான் படிக்கலை, ஸ்கூலுக்கு போகல, காலேஜுக்கு போகல, எனக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கலன்னு சொன்னால் அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத வாதம். நீங்கள் ஜெயிக்கணும், பணத்தை ஈர்க்கணும், பணத்தோடு வாழணும், பணத்தோடு நீங்கள் வந்து ஒரு செல்வ செழிப்பான மனநிலை எப்பொழுதுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா சுருக்கமாக பேச கற்றுக்கொள்ளுங்கள். இது நடக்கணும்னா அதுக்கு வந்து ஒரு விஷயம் இருக்குது.
குழப்பத்தோடு நீங்கள் இருக்கீங்க. அப்போ அந்த இடத்துல வந்து நீங்கள் எப்போ பார்த்தாலும் குழப்பங்கள் பிரச்சனைகள்னு சொல்லும்போது நம்ம என்ன பண்ணோம்னா, நேரம் சரியில்லை ஒன்று ஜோசியத்தை போகிறோம், நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வீடு சரியில்லைன்ட்டு வாஸ்து பார்க்குறோம். அப்புறம் வந்து மனசு சரியில்லைன்ட்டு வந்து கோட்டை அடிக்கிறோம். மனைவி சரியில்லை இல்லை கணவன் சரியில்லைன்ட்டு கோர்ட்டுக்கு போய் விவாகரத்து கேட்டுட்ருக்கோம். சண்டையை வந்து நாலு செவத்துக்குள்ள இருக்க சண்டையே கோர்ட்டுக்கு ஏற்றுறோம். புள்ள சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் ரோட்டோரத்தில் நின்றுட்டுருக்கோம். முதல் விஷயம் வந்து மனைவி சரியில்லை புருஷன் சரியில்லைன்னு கோர்ட்டில் நிற்கிறோம். அடுத்த விஷயம் புள்ள சரியில்லைன்னு ரோட்டில் நிற்கிறோம். இதெல்லாம் வந்து நடக்கக்கூடாது, இப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னா உங்கள் குடும்பத்துடன் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மனம் விட்டு பேசுங்கள். எங்கெல்லாம் நீங்கள் மனம் விட்டு பேசுகிறீங்களோ அங்கெல்லாம் பெரிய வெற்றியை நீங்கள் வந்து சுவைப்பீர்கள். பெரிய வெற்றிக்கு மிக முக்கியமான விஷயமாக இருப்பது, இருக்க போகின்றது, இருந்து கொண்டிருப்பது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குடும்பம் மற்றும் உங்களுடைய மனம் விட்டு பேசக்கூடிய செயல், இந்த ரெண்டு விஷயங்கள் தான். ஆகவே நீங்கள் அனைவருமே பிரம்மாண்டமான நிம்மதியான நிறைவான மகிழ்ச்சியான ஆனந்தமான ஆரோக்கியமான செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்ந்து மகிழ்ந்திட, உச்சக்கட்ட நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து மகிழ்ந்திட நான் வணங்க ஆண்டாளை பிரார்த்திப்பதோடு நான் சொன்ன இந்த செய்முறை விஷயங்களையும் பரிசோதனை பண்ணி பாருங்கள். You know what is what. Involve பண்ணுங்கள். உங்களை செய்கிற வேலையை வந்து நுணுக்கமாக உங்களை ஒப்படைத்து செய்யுங்கள். அதிகம் பேசாதீர்கள். எல்லாத்துக்கும் மேலே வேண்டா வெறுப்பாக எதுவுமே இருக்காதீர்கள். மனம் விட்டு பேசுங்கள். நீங்கள் லைஃப்பில் you will reach the heights. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக்கன் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மருக்கும் என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம்.